அதிக நேரமாக ஈரத்துக்குள்ளே நிற்கக்கூடாது. இந்த மாதிரி அதிகமாக ஈரத்துக்குள்ளே வந்து நின்றுட்டே இருந்தாலும் நம்மளுக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஒரு சாஞ்சு திரும்பி படுத்துக்கோங்க. திரும்பி படுத்தீங்க அப்படின்னாவே கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணி ஃபுல்லாக நம்மளுக்கு ட்ரெயின் அவுட் ஆகி வந்து மெடிக்கல் ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நாசல் கப்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து சாதாரணமாக தண்ணியை வந்து ஃபில் பண்ணிவிட்டு, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிக நேரமாக ஈரத்துக்குள்ளேயே இருப்பாங்க. அதிக நேரமாக ஒரு மணி நேரமாக ஒன்றரை மணி நேரமாக நான் தலை குளிக்கிறேன்ற பேரில் பாத்ரூம்குள்ளேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம சீக்கிரமாகவே வேகமாக குளிச்சுட்டு வெளியே வந்துடணும். அதிக நேரமாக ஈரத்துக்குள்ளே நிற்கக்கூடாது. இந்த மாதிரி அதிகமாக ஈரத்துக்குள்ளே வந்து நின்றுட்டே இருந்தாலும் நம்மளுக்கு சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதை தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடலாம். அதே மாதிரி குளிக்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தோடனே கால்ல இருந்து மேல் வரைக்கும் நம்ம தண்ணி வந்து ஊற்றி குளிக்கணும். அது இல்லாமல் எடுத்தோடனே ஷவரை திறந்து அப்படியே அண்ணாந்து பார்த்துட்டு அப்படியே முகத்தை விட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாலும் சைனசைட்டிஸ் வரும். அதை தவிர்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் சைனசைட்டிஸ் வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக நம்ம வராமல் பார்த்துக்கலாம். மெடிக்கல் ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நாசல் கப்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து சாதாரணமாக தண்ணியை வந்து ஃபில் பண்ணிவிட்டு இந்த மூ கொஞ்சம் லைட்டாக தலையை வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி இந்த மூக்கு வழியாக விட்டீங்க தண்ணி விட்டீங்க அப்படின்னா மறு மூக்கு வழியாக தண்ணி வந்து வெளியே வந்துடும். இது மாதிரி இந்த சைடும் நம்ம மாற்றி மாற்றி ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி நம்ம பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து இந்த நாசல் க்ளீனிங் மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். காலையில் எந்திரிச்சோன்னே இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தலானி இந்த மாதிரி வந்து அதிகமாக ஹைட்டில் வச்சு யூஸ் பண்ணி படுக்கிறது, கம்மியாக வச்சு யூஸ் பண்ணி படுக்கிறது அதெல்லாம் தவிர்த்துருங்க. பெட்டர் வந்து தலானிக்கு பதிலாக ஒரு பெட்ஷீட் ஏதாவது விரித்து லைட்டாக நம்மளுக்கு அந்த ஹெட்டுக்கு வந்து நம்ம முட்டு கொடுக்குற மாதிரி கூட வச்சு நம்ம படுத்துக்கலாம். அதே மாதிரி மூக்கு அடைப்பு அந்த மாதிரி இருக்குது, ஒரு சைடு ரைட் சைடு மூக்கு அடைச்சிருக்கு, இந்த சைடு படுத்து திரும்பி படுத்தா மூக்கு அடைக்குது அப்படின்னா ஒரு சாஞ்சு திரும்பி படுத்துக்கோங்க. எந்த சைடு உங்களுக்கு வந்து கொஞ்சம் திரும்பி படுத்தீங்க அப்படின்னாவே கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணி ஃபுல்லாக நம்மளுக்கு ட்ரெயின் அவுட் ஆகி வந்து வெளியே போய் நம்மளுக்கு மூக்கு அடைப்பு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் மாறி மாறி சைடு மாறி மாறி நம்ம படுத்துக்கலாம். அதுலேயும் நம்மளுக்கு மூக்கடைப்பு வந்து ரிலீஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் சில பேர்த்துக்குலாம் வந்து இந்த கண்ணம், இந்த கன்னத்துக்குழி இந்த இடத்துலலாம் வந்து வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ காலையில் வந்து ஒரு காஃபி குடிக்கிறீங்க, இல்லாட்டி டீ குடிக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது வந்து கஞ்சி ஏதோ குடிக்கிறீங்க, கொஞ்சம் ஹாட்டாக குடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து பீங்கான் பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, பீங்கான் கப்பு, அதில் வந்து ஊற்றிக்கோங்க. அதில் ஊற்றி வச்சுட்டு அந்த லைட் ஹீட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஹீட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். உள்ளுக்குள்ளே வந்து அந்த பதார்த்தம் வந்து அதிக சூடாக இருந்துச்சு அப்படின்னா அது பீங்கான் கப்பை தாண்டி வெளியே வர்றப்போ அந்த ஹீட் வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்த ஜென்டிலான அந்த மிதமான ஹீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்னத்துல எல்லாம், இந்த காது பக்கத்தில், அந்த தாடை பக்கத்துலலாம் அப்படியே வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக ஒத்தனை கொடுங்க. கண்டிப்பாக அந்த பெயின் வந்து ரிலீஃப் ஆயிரும். இதெல்லாம் நீங்கள் லைஷூர் ஹவர்ஸில் ஃப்ரீயாக உட்காந்து காஃபி அந்த மாதிரி குடிப்பீங்க பார்த்தீங்களா, அந்த டயத்தில் இதையும் அப்படியே பண்ணிவிட்டு அப்படியே குடிங்க. கண்டிப்பாக அந்த வலி எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சி வந்துடும். நான் சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு தினசரி மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. தினசரி காலையில் எந்திரிச்சோடனே ரெகுலராக வந்து பிராணாயாமம் எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்க. அதே மாதிரி குளிர்ந்த உணவுகள் எடுத்துக்காம சூடான உணவுகள், அதே மாதிரி குளிர்ச்சியாக பானங்கள் எதுவும் எடுத்துக்காம கொஞ்சம் சூடான பொருள்களை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து திரும்ப வராமல் பார்த்துக்கலாம். நான் சொன்ன இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்லேருந்து கம்ப்ளீட்டாக சரியாகி வெளியே வந்துடலாம். திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக சைனஸ் வராமலும் நம்ம பார்த்துக்கலாம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப வெளுத்து போயிருக்கும், ரொம்ப பேலாக இருப்பாங்க, ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க, உடல் வன்மை ரொம்ப குறைஞ்சி போயிருப்பாங்க, இம்யூனிட்டி என்ன சாப்பிட்டாலும் வரவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க மட்டும் நாங்கள் கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து இதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்லேருந்து கம்ப்ளீட்டாக சரியாகி வந்துடலாம், திருப்பி வராமல் பார்த்துக்கலாம்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல் இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிலே
அதெல்லாம்
இல்லை, அந்த இருமலே இல்லைம்மா.
இருமிலே இருந்தேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இதை நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இருமல் வந்து சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க இங்கே.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.